அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பார்ப்போமாங்க. ஒரு நாட்டுடைய அரசர் அவர் திடீர்னு கண் பார்வை இழந்துடுறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று மகன்கள் இருக்காங்க. அவர் கண் பார்வை சரியாகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மூலிகை வேணும். அந்த மூலிகை எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப தூரம் போகணும். அதுக்கு கண்டிப்பாக ஒரு தேவதையோடைய வழிகாட்டல் தேவைப்படுது. சரின்ட்டு ஒரு ஒரு மகனாக போகிறாங்க. அதில் முதல் மகன் மூலிகை பறிக்க போகிறாங்க. அப்போ அந்த தேவதை வழிகாட்டுறாங்க. தேவதை வந்து இடது பக்கம் போகணும்னா இடது பக்கம் போகணும், வலது பக்கம் போகணும்னா வலது பக்கம் போகணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் போகிறத நிற்கக்கூடாது, நடந்துகிட்டே இருக்கணும், போயிட்டே இருக்கணும், நான் சொல்கிறத கேட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படி தேவதை சொல்கிற வழிகாட்டலோட முதல் மகன் போகிறாரு. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா தேவதையோடைய கால் கொலுசு சவுண்டு கேட்கலன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, நின்றார். அப்படி உடனே அவர் கல் சிலையாக மாறிடுறாரு. அடுத்தது இரண்டாவது மகன் தேவதையோட சேர்ந்து மூலிகை பறிக்க போகிறாங்க. தேவதை சொன்ன மாதிரி போயிட்டுருக்காரு. திடீர்னு தேவதையோடைய செருப்பொலி கேட்கலன்னு சொல்லி திரும்பி பார்த்துறாரு. அவரும் கற்சிலையாக மாறிடுறாரு. மூன்றாவது அந்த மகன் போகிறாரு. போகும்போது தேவதை சொல்கிற மாதிரி போயிட்டுருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நேரம் போகும்போது பார்த்தீங்கன்னா தேவதையுடைய எந்த விதமான சத்தமும் அவர் கேட்கல. ஆனால் அவர் திரும்பியும் பார்க்கல. அவர் காரியமே கண்ணாக இருக்கணும்னு சொல்லி மூலிகை பறிக்க போகிறாரு. மூலிகையும் பறிச்சிடுறாரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்மளுடைய மனது. அதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம், செய்யணும்னு முயற்சியும் பண்ணியிருப்போம். அதில் நமக்குள்ள ஒரு சந்தேகம் வந்து இடையில செய்யலாமா வேண்டாமான்னு நிறுத்திடுவோம் இல்லைங்களா? அதாவது நம்ம நம்மளைக்கும் மீறி சில விஷயங்கள் நடக்க விடாமல் நிறைய தடைகள் வரும். நம்ம செய்கிறோம்னு நினைக்கிறப்போ முயற்சி பண்ணுறதுக்கு விடாமல் இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் வரும்போது நம்ம இலக்கை நோக்கி செய்தே ஆகணும், அந்த இலக்கை நம்ம அடைந்தே ஆகணும் அப்படிங்கிற அதை நோக்கி ஓடணும்னு வச்சுக்கோங்களேன். யார் என்ன இடையூறு பண்ணாலும் நம்ம மனம் அப்படிங்கிறத கட்டுப்படுத்தி நாம் செய்ய வேண்டிய செயல்களை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் வெற்றி அடையும். இந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். அதையும் மீறி தெளிவான ஒரு முடிவெடுத்து நம்ம சிந்தையை கட்டுப்படுத்தி அந்த செயலை நம்ம செய்தோன்னா கண்டிப்பாக வெற்றி தாங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.